Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். யானைகள் எல்லாத்துடைய தந்தத்தையும் யானையை வேட்டையாடி தந்தத்தை மட்டுமே தூக்கிட்டு போகிற ஒரு சுச்சுவேஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த வேட்டையாடுற எல்லா விஷயத்தையுமே சட்டவிரோதமான செயல் அப்படின்ற கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா இது எல்லாமே இந்த யானைகளுக்கு தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல. நம்ம கிட்ட தந்தம் இருந்தால் மட்டும்தானே நம்ம வேட்டையாடுவாங்க அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்காவில் இருக்கிற முக்காவாசியான யானைகள் இந்த மாதிரி நான் வேட்டையாடுறவங்க கிட்ட இருந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்காகவே தந்தம் இல்லாம தான் சுத்திக்கிட்டு இருக்கான். அது எப்படின்லாம் தெரியாது, பட் தந்தம் இல்லாம தான் நிறைய யானைகள் சுத்துது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. நிறைய பேர் அவங்களுடைய நாய்களுடைய பெல்ட்டுக்கு ஸ்பைக்ஸ் மாதிரியான ஒரு ஸ்டைல் போடுவாங்க. ஆனா அந்த ஸ்பைக் மாதிரியான ஸ்டைலுக்கு ஒரு கதையே இருக்கு. கிரீக்ல நிறைய பேர் நாய் வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த டைம்ல அங்க ஓநாயுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. இதனால அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களுடைய காலர் பெல்ட்ல, அந்த நாய்களுடைய காலர் பெல்ட்ல முள்ளான ஒரு விஷயத்த பண்ணும் அப்படின்னு சொல்லி ஸ்பைக்கா ஒரு சில விஷயங்களை அந்த பெல்ட்ல செஞ்சு வைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒருவேளை உல்ஃபு அதை வந்து தாக்க வந்துச்சு அப்படின்னா, ஓநாய் தாக்க வந்துச்சுன்னா அதோடைய நாய் பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஷார்ப்பான அந்த ஸ்பைக்ஸ் எல்லாமே அதை குத்தி அதை ஓடி போயிடும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான். ஸோ சின்ன ஒரு காலர் பெல்ட்டுக்கு இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு. ஜெர்மன் சாக்லேட் கேக் அப்படின்னா எவ்வளோ பெரிய கிரேஸ், எல்லாருமே அந்த கேக்கை சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கேக்கு சாமுவல் ஜெர்மன் அப்படின்ற ஒருத்தர் கண்டுபிடிச்சதுனால தான் அவருடைய பேர்ல இருந்து இந்த ஜெர்மன் சாக்லேட் கேக் அப்படின்றதே வந்துச்சு. எல்லாருக்குமே ஹைட்டா இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். சரி, அப்படி இந்த உலகத்திலேயே ரொம்ப ஹைட்டான ஒருத்தரா எவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா eight point one one inches அளவுக்கு உயரம் இருந்திருக்கக்கூடிய மனிதர்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. எட்டு புள்ளி பதினோரு அங்கலம்னா எவ்வளோ ஹைட் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மண் வாசனை அப்படின்னு ஒன்று சொல்றோமே, மழை பெய்யறதுக்கு முன்னாடி ஒரு ரைனி ஸ்மெல், அது எப்படி வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பிளான்ட் ஆயில், ஓசானு, ஒரு சில பாக்டீரியா, இது எல்லாமே கலந்து வரக்கூடிய அந்த ஒரு ஸ்மெல்லை தான் நம்ம மண் வாசனையாக ரசித்து முகர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. ஒயினே ஆக மொத்தத்தில் பழமையான ஒரு விஷயம் தான். ஆனால் அப்படி ரொம்ப பழைய ஒயினை இது வரைக்கும் ஓப்பனே பண்ணாத ஒயினா எவ்வளோ வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரோம்ல அதை கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வருஷம் ரொம்ப பழமையானது. அது வரைக்கும் ஓப்பனே பண்ணாத ஒரு ஒயின் அந்த டைம்ல தான் சீல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா அந்த ஒயினுடைய வயசு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வருஷம். ஒரு பெரிய கம்பெனி ஒரு டைம்ல டெலிவரி பண்றதுக்கு எதை வச்சு டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது திடீர்னு சாண்டா கிளாஸோடைய ஞாபகம் வந்துச்சு. அதனால பீஸா டெலிவரி பண்றதே டிஃப்ரெண்டா பண்ணும் அப்படின்றதுக்காக ஜப்பான்ல ரைன்டீரை வச்சு பீஸா டெலிவரி பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு பிளட்டே கிடையாது. அதுக்கு பதிலாக சீ வாட்டர் இருக்கு இல்லையா, அதை மட்டுமே தான் தன்னுடைய வாஸ்குலர் சிஸ்டம்ல சர்க்குலேட் பண்ணி சர்க்குலேட் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதனால தான் அதை ஒரு ரெண்டா பிளந்தோம் அப்படின்னா ரெண்டு ஸ்டார் ஃபிஷ்ஷா உருமாறுதோ என்னமோ. உங்க வீட்டுல குட்டி குட்டி பூனையெல்லாம் ஸ்ட்ரீட்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உன்னிச்சு கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். அடல்ட்டா இருக்கக்கூடிய பூனைகள் மட்டும்தான் மியாவ் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணுமா. ஆனால் குட்டியா இருக்கக்கூடியதெல்லாம் மியாவ் அப்படின்னு கம்ப்ளீட்லாம் பண்ணாது. மியா மியான்னு வெவ்வேறு மாதிரியான சவுண்ட்ஸ் எல்லாம் போடும் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்காச்சும் நீங்க இந்த மாதிரி கேட்ஸை பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாருங்க. வீடியோ கேம்ஸ் எல்லாம் சாதாரணமாக கண்டுபிடிச்சிடல. நிறைய குழந்தைகள் டிப்ரெஷனுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. அந்த குழந்தைகள் எல்லாத்தையுமே எப்படி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கலாம், ஏன்னா நிறைய குழந்தைகள் வெளியே போய் விளையாடவே விளையாடாது, எப்படி அது எல்லாத்தையும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய தியரி நிறைய தெரப்பீஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த தெரப்பீஸ் அண்ட் தியரிஸோடைய சொல்யூஷனாக தான் வீடியோ கேம் பார்க்கப்படுது. அப்போ குட்டி குட்டியாக ஆரம்பிச்சு இப்போ எல்லாரும் ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் அழகாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யாவில் ஒரு விஷயத்த காமனாக பிலீவ் பண்றாங்க. என்னன்னா, எப்பப்பெல்லாம் நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களோ அப்பெல்லாம் உங்களுடைய பாடி ரொம்ப வார்மாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இதுக்கு சயின்டிஃபிக்கலாக எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை அப்படின்னாலும் ரஷ்யன்ஸ் எல்லாமே நம்புறதுனால அங்கே யார் போனாலும் இந்த விஷயத்த பண்ண தான் செய்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.